NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூரில் கனமழை குறுக்கிட்ட போதிலும் நேரம் தவறாமல் தேசிய கொடியை ஏற்றி வைத்த மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் வரவேற்பு. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் 77வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மூவர்ண பலூன்களையும் காற்றில் பறக்கவிட்டு சமாதானத்தை வலியுறுத்தும் வெண்புறாக்களை வானில் பறக்கவிட்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்றிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தை சுற்றிலும் தொடர்ச்சியான கனமழை பெய்ததன் காரணமாக 77வது குடியரசு தின விழா கொண்டாட்டத்திற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த மாவட்ட விளையாட்டு அரங்கில் மழைநீர் தேங்கியிருந்ததால் நிகழ்ச்சி ஏற்பாடுகளில் சற்று தொய்வு ஏற்பட்ட போதிலும் சரியாக 8:05 மணிக்கு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மரியாதை செலுத்தியது பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து திறந்த ஜீப்பில் சென்று காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதை ஏற்கும் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவிக்கும் விதமாக சால்வை அணிவித்தும் பரிசுகள் வழங்கியும் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தியாகிகளை கௌரவித்தார். பின்னர் மாவட்ட தொழில் மையம், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, தாட்கோ, முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இவ்விழாவில் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா, மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் குமரேசன்.
அடுத்து அமைதியின் சின்னம். திரு புஷ்பராஜ், மணவாள நகர் காவல் நிலையம். திரு ஜெயபாலன், புல்லரம்பாக்கம் காவல் நிலையம். திரு சமூக அவலங்களை தமிழக எல்லைகளின் நீள அகலங்களை நடந்து பார்த்து அளந்தவர் இவர்கள். இழந்தும் விடுதலை கட்சி தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்தும் இனிப்பு வழங்கியும் பரிசளி காக்கவும் தமிழ்நாட்டு எல்லைகளை மீட்டெடுக்கவும் போராடி வெற்றி பெற்றவர்கள் மொழிப்போர் தியாகிகள். மக்கள் உணர்ச்சிகளுக்கு தமிழ் ஊற்றி.